Aandalum Amudha Tamilum கடைசி நாளில் வந்து நிற்கிறோம்.
நிறைவு பாசுரம்,
நிறைவு பாசுரம். இந்த பாசுரத்துக்கு திருநாம பாட்டுன்னு சொல்கிறாங்க. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்தை சேவையார் சிந்தரஞ்சி பாசுரம் வருது. இந்த 29 நாள் நோன்பு நோற்று அந்த ஆயர்பாடி சிறுமியர்கள் அதற்குண்டான அந்த பலன் பலஸ்ருதி
பலஸ்ருதி. அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டெறியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் 30 அப்படின்னா
பாரு. பைங்கமலர் தன்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்னான். இப்போதான் திருப்பாவேன்றாங்க. ஆண்டாள் வாழ்ந்த காலத்தில் இது சங்க தமிழ் மாலைன்னு இதற்கு ஒரு பெயர் இருந்திருக்கு. ஆண்டாளுடைய பாசுரங்களை பார்க்கும்போது, வரலாற்றை பின்னோக்கி பார்க்கும்போது பார்த்தா சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமி இங்கு இப்பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோல் செங்கன் திருமுகத்தை செல்வ
செல்வத் திருமாலால்
எங்கும் திருவுருள் பெற்று இன்பொருவர் அம்பாவாயின்னு. அப்போ அந்த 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 கேசவனை அந்த மாதவனை நாமும் ஆயிரம் ஏத்தன் என்ற நாராயணான்னு நாச்சியார் திருமொழியில சொல்கிறா. திருப்பி பின்னாடி வரா. அந்த பெருமாளுடைய பெயர், அந்த பராக்கிரமங்கள், அவனுடைய அந்த லீலா விபூதி, அவனுடைய மேன்மை குணங்கள், ஒரு அவ இந்த இந்த 29 இதுவுமே ஒரு யாகம் பண்ணுற மாதிரி, ஒரு யஜ்யம் பண்ணுற மாதிரி, ஒரு உயர்ந்த பொருளை நோக்கி, ஒரு உயர்ந்த தத்துவத்தை நோக்கி, உங்களுடைய பாணியில் சொல்லணும்னா அந்த மனித மனம் விழிப்பு நிலை அடைவதற்காக அவள் ஏற்றுக்கொண்ட அந்த 29 நாள் அந்த தொடர், அந்த பயிற்சி தொடர், அந்த தொடர்ச்சியான அந்த அந்த அனுபவ யாத்திரையெல்லாம் இதில் கொண்டு ஒட்டுமொத்தமாக அப்படியே நிறுத்துறாங்க.
நோன்பு தலை கட்டுதல்னு சொல்லுவார்கள். இந்த வைஷ்ணவ பரிபாஷையில நோன்பு நிறைவேற்றுவது, டு கம்ப்ளீட் சம்திங் அப்படிங்கிறதுக்கு தலை கட்டுதல்னு பேரு. அதுல எல்லா விதத்துலேயும் இந்த பாசுரத்துல ஒரு நிறைவு வருதுங்கிறத பார்க்கலாம். முதல் பாசுரத்துல நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் யாரை பாடுகிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சு, பார்க்கடலில் பையத்துயின்ற பரமன் அடிபாடினா திருவடியில் ஆரம்பிச்சா.
என்ற பரமான அடிப்பார்
இப்ப எங்க கொண்டு வந்து நிறுத்துறா? வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனைனா.
மாதவனை கேசவனை.
கேசவன்கிற பேருக்கு ரெண்டு விளக்கம் உண்டு. குதிரையா ஒரு அரக்கன் வந்தான், அவனுக்கு கேசின்னு பேரு.
ஆமாம்,
அந்த கேசியை அழித்ததனால் கேசவன்.
கேசவன்.
இன்னொன்னு கேசம்னா தலையாய, கேசவன் அப்படின்னா எல்லாவற்றுள்ளும் தலையாய நிலையில் இருப்பவன்.
ஆமாம்,
பாதத்துல ஆரம்பிச்சு பாதாதி கேசமாக அந்த பரமனை வர்ணித்தாள்ங்கிறதுக்கும் இந்த கேசவன்கிறது வரும். மாதவன் அப்படின்னு சொன்னா மானா மகாலட்சுமி, மகாலட்சுமியின் மணாளனுக்குத்தான் மாதவன்னு பேரு. மகாலட்சுமி ஐஸ்வர்ய தேவதை, செல்வத்தை தரக்கூடியவள். இந்த நோன்பு நோற்றால் என்னவெல்லாம் செல்வம் கிடைக்கும். ஆரம்பிக்கிறச்ச எப்படி ஆரம்பிச்சா?
ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள்னா அந்த செல்வச் சிறுமீர்களே இந்த செல்வம் நமக்கு கிடைக்கும், மாதவன் நமக்கு எப்போதும் அருள் தருவான் அப்படின்னு கொண்டு வந்து அங்க நிறுத்தினான்.
சிறுமீர்காள்.
அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் சங்கத்தமிழ்னு சொன்னீர்களா இல்லையா, அந்த சங்கத்தமிழ்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நிறைய பேர் சங்கத்தமிழ் அப்படின்னா இன்னைக்கு நாம பயன்படுத்துகிற சங்கத்தமிழ் அப்படிங்கிற அந்த பிரயோகம் சங்ககாலத்து பாடல்களில் இருக்கக்கூடிய தமிழ் அப்படின்னு புரிஞ்சுப்போம் இல்லையா? சங்கத்தமிழ் அது மலைபடுகடாமாக இருக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். ஆனா ஆண்டாள் நாச்சியாருடைய பாட்டுல இருக்கிற தமிழ் ரொம்ப எளிமையான தமிழ். அப்ப இந்த சங்கத்தமிழ்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து உன் பள்ளிக்கட்டில் கீழே சங்கமிருப்பார் போலே.
ஆமாம்,
சங்கம்னா கூட்டம்னு அர்த்தம்.
கூடியிருத்தல்,
பகவானை தொழுவது கூட தனியாக போகக்கூடாதுன்னு கணக்கு. கடவுள்கிட்ட போகும்போது கூட தனியா போய் எனக்கு மாத்திரம் அப்படின்னு கேட்கறது சுயநலம். பாகவதர்களோடு சேர்ந்து, ஆச்சாரியர்களோடு சேர்ந்து, நண்பர்களோடு சேர்ந்து எல்லோருமாக போய் இறைவனை வணங்குவது.
கள்ளம் தவிர்ந்து களங்காலும்.
கள்ளம் தவிர்ந்து மாத்திரமில்ல, அதுல இன்னொன்னு புரிஞ்சுக்கலாம். இப்பெல்லாம் கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்றோம்.
ஆமா,
இதைத்தான் தனியா ஒரு பிரார்த்தனைக்கு இருக்கக்கூடிய மதிப்பை விட கூட்டு பிரார்த்தனைக்கு மதிப்பு அதிகம். அந்த வேல்யூ அதிகம்னா சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே, இதை எல்லாருமாக சேர்ந்து. அதனாலதான் அந்த காலத்துல என்ன வழக்கம் வைத்தார்கள்னா, மார்கழி மாசத்துல நாம சங்கீர்த்தனம் எல்லோருமாக சேர்ந்து செய்வார்கள். நீங்க சின்ன வயசுல சின்ன குழந்தைகளெல்லாம் எழுப்பி விட்டுருவார்கள். கார்த்தால போய் முதல்ல இந்த பாட்டெல்லாம் பாடிட்டு வந்தா மாத்திரம்தான் அன்னைக்கு உணவே கிடைக்கும் அப்படின்னு. உண்மையா சொல்ல போனா தனுர்மாசம் மார்கழி மாசத்துக்கு மாத்திரம் இல்லை இந்த பாடல்கள். இந்த திருப்பாவை பாடல்களை இப்ப கண்டிப்பா சொல்லணும் எல்லார்கிட்டையும். வருஷத்துல எப்போது வேண்டுமானாலும் இந்த திருப்பாவை பாடல்களை நாம் பாடலாம், வாசிக்கலாம், புத்தகத்திலிருந்து படிக்கலாம். எப்போதெல்லாம் யாருக்கெல்லாம் அவகாசம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த பாடல்களை அவரவர்கள் படிக்க வேண்டும். 30 பாட்டையும் படிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கலன்னா சிற்றம் சிறுகாலே வங்கக்கடல் கடைந்த மாதவனை இந்த 2 பாசுரத்தையாவது படிக்கணும்.
இதுல இதுல என்ன ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் நீங்க சொல்லும்போது எனக்கு தெரியறதுன்னா, ஒட்டுமொத்த வைணவ ஆலயத்துல மற்ற பாசுரங்கள் இருக்கோ இல்லையோ, தினசரி மற்ற ஆழ்வார்கள் பாசுரங்களும் சொல்றாங்க. பட் ஆனால் விளக்க முடியாத, விதிவிலக்கே இல்லாத தினசரி பயன்படுத்துகிற அந்த கோஷ்டியில், பெருமாள் வைணவ கோஷ்டியில் சிற்றஞ்சிறுகாலையும் வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனையும் பாடாமல் ஒரு நாள் இருக்கிறது இல்லை.
இருந்தது.
பாடாமல் அந்த கோவிலின் கதவு அந்த பொழுது தொடங்குவதில்லை, அந்த பொழுது முடிவதில்லை. அதில் இந்த கேசவன் மாதவன்றதெல்லாம் இவ மட்டும் இல்லை, ஆழ்வார்களின் தலைவர், வைணவத்தினுடைய காவலர், பராங்குச நாயகியாக தன்னை வெளிப்படுத்தியவர் நம்மாழ்வார் சொல்றார். ஆழ்வாருடைய தலைவர் அவர், லீடர் ஆஃப் the Alvar. கெடும் இடராயெல்லாம் கேசவா என நாளுன்றார். அந்த கேசவன்ற வார்த்தைக்கு துன்பம் போயிடும் கேசவன் சொன்னான். மாய்ந்தரும் வினைகள் தாமே மாதவா என்ன நாளுன்றார். திருவனந்தபுரத்துல போய் பாடுறார் இந்த பாசுரத்தை. திருவனந்தபுரத்துல இருக்கிற பத்மநாப சுவாமிக்கு இதெல்லாம் எளிமையா அந்த கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோன்னு அவளே பேசியிருக்கா. அந்த வார்த்தைகளுக்கு, அந்த கோவிந்த நாமத்துக்கு, அந்த கேசவ நாமத்துக்கு அந்த மாதவன் ஏன் பேர் வைக்கிறார்? நாராயணன் தம் அண்ணன் நரகம் புகால்னு பெரியாழ்வார் சொல்றார். ஏன் நாராயணன் பேர் வைக்கிறார்? ஏன் மாதவன் பேர் வைக்கிறார்? அவன் பெருமாளை நினைக்கிறானோ இல்லையோ, அந்த கோவிந்தன் நினைக்கிறானோ, பையன் கோவிந்தன் கூட்டாலே அந்த புண்ணியம் போய் சேரும், மாதவன் போய் கேட்டா போய் சேரும். அதுல ஒரு மறைப்பொருளா வச்சாங்க.
கண்டிப்பா. பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்னா, அதுலேயும் கூட நமக்கு நம்ம கேட்குறோம் எப்பவுமே, இதுலெல்லாம் நமக்கு வந்து நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது லெசன்ஸ் இருக்கா, நமக்கு இப்போ இதுல ரெலவன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறோம்.
பெரும்பிரான் கோதை சொன்னான்.
இது 2024 இல்லை 3024, 4024 இருந்தால் கூட இதிலெல்லாம் ரெலவன்ஸ் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். ஆண்டாள் நாச்சியார் கடவுளையே ஆண்டவள் இல்லையா? அவ சூடி கொடுத்த சுடற்கொடி, அந்த சுடர் நாச்சியாக இருந்தவளை அப்பவே ஆண்டாள்னு கூப்பிட்டார்களாம். எப்போ? அவளுடைய வாழ்காலத்திலேயே. எப்போ இவள் கண்ணனை ஆளுகிறாள், வடபத்ரசாயியை ஆளுகிறாள்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவ அப்பாவே பெரியாழ்வாரே அவளை கோதைன்னு கூப்பிடாம ஆண்டாள்னு கூப்பிட்டாராம். அப்ப அந்த அளவுக்கு இவளுடைய பராக்கிரமம், இவளுடைய பெருமை பெருசு. ஆனா அவ என்ன சொல்லிக்கிறா? தன்னை ஆண்டாள்னு சொல்லிக்கல. பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன.
பட்டர்பிரான் கோதை.
நான் யார் தெரியுமா? அந்த பட்டர்பிரான் இருக்காரே பெரியாழ்வாருடைய மகள்னு சொல்லிக்கிறதுல அவளுக்கு இருக்கக்கூடிய பணிவு.
அதில் ஒரு நாச்சியார் திருமொழியில ஒரு பாசுரம் உண்டு. கண்ணனை பற்றி இவ்வளோ பேசுகிறா, பின்னாடி பேசும்போது கண்ணன் குறும்புத்தனம் செய்வான், வரணும் வரமாட்டோம், விளையாட்டு காட்டுவான். நல்ல என் தோழி நாக்கணை மிசை நம்புறன்னு ஒன்று இருக்குது. விட்டு சித்தர் எங்கள் நம்மள்கிட்ட இவன் விளையாட்டு காட்டுவான், வரமாட்டான். இவரை டீல் பண்ணுறதுக்கு ஒரே கேரக்டர் இந்த உலகத்தில் ஒன்றுன்னா எங்கள் அப்பா தான். பெரியாழ்வார் கூட்டா கை கட்டின்னு வந்து நிற்பான் அப்படின்னு ஒரு அழகான ஒரு நாச்சியார் திருமொழியில பாசுரம் உண்டு. இன்னும் ஒரு பெரிய விஷயம் ஆண்டாளுக்கு என்னன்னா, நம்மாழ்வார் பாடியிருக்கார், திருமங்கை ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், திருப்பாண ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், எல்லாரும் பாடியிருக்காங்க. ஆனால் யாருக்கும் இல்லாத பாக்கியம் ஆண்டாளுக்கு என்ன கிடைச்சதுன்னா, அவள் தான் அரங்கனோட சேர்ந்தான், இரண்டரை கலந்தான். திருப்பான ஆழ்வாருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது, ஆண்டாளுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. இறைவனின் அருளை பெறுவது வேறு, இறைவனின் புகழை பாடுவது வேறு. இறைவனின் அருளை வேண்டி இறைவனின் புகழை பாடி இறைவனோடையே கலந்த பெருமை இவளுக்கு உண்டு.
சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசு உரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் அப்படின்னு சொன்னாலே அந்த நீங்காத செல்வம் அவ அந்த அரங்கனோடு சேர்ந்தாள். அதனால தான் அவளை தாயார்னு சொல்றோம்.
அப்படி அரங்கனோடு சேர்ந்தவள் இந்த 30 பாசுரத்தையும் யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ பாடுகிறார்களோ அவர்களுக்கு செங்கண் திருமுகத்து செல்வத் திருமால் அவருடைய அந்த அனுகிரகம் கிடைக்கும்னா, வழக்கமா மார்கழி மாசத்துல 30 நாட்களும் 30 பாசுரங்களை பாடுவதுங்கிறது ஒரு முறை.
திருமால
அந்தந்த நாளுக்கான பாசுரங்களை பாடுவது அப்படின்னு நமக்கு கிடைத்த ஒரு பேரு. இந்த ஒவ்வொரு நாளும் இந்த பாசுரங்களை எல்லாம் சேர்ந்து சிந்திக்கக்கூடிய, தனித்தனியா உட்கார்ந்து படிக்கிறதுன்னு இல்லாம சேர்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி மூலமாக. ஆனா அதே வாய்ப்பு எல்லாரையும், அவ சொன்ன மாதிரி சங்கத்தமிழ் மாலைன்னு சொன்ன மாதிரி எல்லாரையும் சேர்த்து கொண்டு சிந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அற்புதமான வாய்ப்பு கிடைத்தது. ஒரே ஒரு வேண்டுகோள் மாத்திரம் நாம எல்லார்கிட்டையும் வைப்போம். எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த இந்த திருப்பாவையை மனம் விட்டு மனசார படிப்போம், மனசார துதிப்போம். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலின் அருள் எப்போதும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட நாமும் இப்போது நிறைவு செய்வோம்.
கூடுதலாக ஒரு செய்தி, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். இந்த தை திருநாளிலே எல்லோருக்கும் நல்லது நடக்கும்.